அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. இதில் முதலாவது அனைத்தையும் மறந்த நிலையில் ஹக்கில் ஒன்றிப்பதாகும். வெட்டவெளி பயிற்சிகள் செய்து வருவதனால் தன்னை முழுமையிலுமாக்கி பூரணமாகிய நிலையில் ஒன்றித்து விடுவதாகும். இரண்டாவது, அனைத்து பொருள்களும் அதுவேயல்லாது வேறில்லை என்று அறிவாலும் பார்வையாலும் கண்டு அனைத்திலும் தன்னை கண்டு ஹக்கில் லயிப்பதாகும். முக்கியமான சில கருத்துகள் கீழே கொடுக்கப்படுகின்றன. அவற்றை நுணுகி ஆராயின் சில உண்மைகள் அவற்றிலிருந்து வெளியாகும். தங்களை தரீகாக்களில் உள்ளவர்கள் என கூறிக்கொண்டும் ஷரீஅத்தின் காவலர்கள் என கூறிக்கொண்டும் தங்களை பித்தனாய் அழைத்து கொள்ளும் புத்தி கெட்ட தடுமாறிகள் பித்தனாய் பாதையில் மானங்கெட்டு திரிந்து அழியும் வரை சில உண்மைகளை எதிர்த்து கொண்டே இருப்பர். உண்மையும் உத்தம எண்ணமும் உள்ளவர்கள் இதில் குதர்க்கம் புரியாமலும் உண்மைக்கு முரணாக பேசாமலும் இருத்தல் மிக மிக முக்கியமாகும். பேசுவோர் பித்தராய் திரிந்து பேரிழிந்து வாழ்வழிந்து மாள நேரிடும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்கள் ஹகாயிகு சஃபா எனும் நூலிற்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.